இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து நடத்தும் முப்பத்தி மூணாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா. இது வந்து வடவள்ளி நகரில் முப்பத்தி மூணாவது வருஷம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து முதல் முறையாக முதல் நாளே அன்னதானத்தோடு துவங்கியிருக்கோம். அதுக்கு தலைமை வந்து செந்தில்ஜி, பூபாலண்ணன், ஹரிகிருஷ்ணன் இவங்க தலைமையில் வந்து இந்த வருஷம் சிறு சீரும் சிறப்புமாக விநாயகர் சதுர்த்தி விழாவை துவங்கியிருக்கோம். வரக்கூடிய ஐந்து நாட்களும் நாங்கள் வந்து இன்னும் மேலும் அன்னதானம், ஊர் ஊர்வலம் இந்த மாதிரி நிறைய நடத்துறதுக்கான இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நன்றி. ஓகே.
தமிழகத்தில் முக்கியமாக நாங்கள் வந்து.
அண்ணா, ஒரு ஒரு தினமும் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு நாங்கள் அன்னதானம் வழங்கக்கூடிய இதை வந்து மு முடிவு பண்ணியிருக்கோம்.
வடவள்ளி நகர்ப்பகுதியில் இந்து முன்னணி மற்றும் பாரதிய பாரதிய ஜனதா கட்சி இணைந்த ஊர் மக்கள் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழா சீர் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மூணு நாள் நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். டெய்லி ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு சா அன்னதானமும், மாலையில் விளையாட்டு போட்டியும், சிறுவருக்கான விளையாட்டு போட்டி மற்றும் பரிசெல்லாம் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நம்ம பூபாலனும் செந்திலனும் தலைமையேற்று சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
விநாயகர் எத்தனை அடினா என்ன மாதிரிலாம் பண்ணு?
பத் பத்தடி விநாயகர் விநாயகர் சிலைங்க. அப்புறம் நம்ம அன்னதானம், விளையாட்டு போட்டி இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.